PMK நிறுவனர் ராமதாசுக்கும் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் முற்றியுள்ளது. தற்போது இவர்களுக்கு இடையிலான இந்த கருத்து வேறுபாடு பகிரங்கமாகவே வெடித்திருக்கு. பாமக எனும் அழகான கண்ணாடியை அடித்து நொறுக்கிவிட்டார். 45 ஆண்டுகளாக கட்டிக்காத்த கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்திவிட்டார். வளர்த்த கிடா என் மார்பில் பாய்ந்து விட்டது என அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார் ராமதாஸ். சரி, இது ஒரு புறம் இருக்க, புதியதாக கட்சி ஆரம்பித்தவுடன் ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? நான் வாழ்நாளில் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன். நானோ எனது குடும்ப உறுப்பினர்களோ கட்சியில் எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள். சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ என் கால் செருப்பு கூட செல்லாது என்றார். இந்த நிலையில்தான் தன் மகனை கட்சியில் சேர்த்தார். தலைவர் பதவியும் கொடுக்கப்பட்டது. மருமகளும் அரசியலுக்குள் நுழைந்தார். இடையில் மகள் வழி பேரனுக்கும் பதவி கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து ஆரம்பித்ததுதான் இந்த தந்தை மகன் மோதல். சரி, மருத்துவராக இருந்த ராமதாஸ் அவர்கள் எப்போது அரசியலுக்குள் வந்தார்? எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கினார்? ஆரம்பத்தில் எனது குடும்ப உறுப்பினர்கள் கட்சியில் எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள் என்று சொல்லியவர் ஏன் மகனை அரசியலில் கொண்டு வந்தார்? யார் அதற்கு காரணம்? யார் இந்த ராமதாஸ்? இவர் எப்படி கட்சி ஆரம்பித்தார்? இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி கடந்து வந்த பாதை என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகில் இருக்கக்கூடிய கீழ் விசிறி என்ற கிராமத்தில் ஜூலை 25, 1939ஆம் ஆண்டு சஞ்சீவிராய கவுண்டர் நவநீத அம்மாள் தம்பதியருக்கு நான்காவது மகனாக பிறந்தாரு ராமதாஸ். இவருடன் பிறந்தவர்கள் 4 பேர். ஒரு சகோதரி மற்றும் 2 சகோதரர்கள். இவருடன் சேர்ந்து மொத்தம் 4 பிள்ளைகள் இவர்கள். ராமதாஸ் பள்ளி படிப்பை சொந்த ஊரில் உள்ள காந்திஜி ஆதார பள்ளியில் பயின்றார். தன்னுடைய மருத்துவ படிப்பை சென்னை மருத்துவக் கல்லூரியில் 1959ஆம் ஆண்டு முதல் 1965ஆம் ஆண்டு வரை மருத்துவம் கற்று MBBS பட்டம் பெற்றார் ராமதாஸ் அவர்கள். படிப்பு முடிந்ததும் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்தார். பிறகு ஏழை மக்களுக்கு சேவை செய்யும் விதத்துல சொந்தமாக கிளினிக் ஒன்றையும் தொடங்கி 2 ரூபாய் 3 ரூபாய் என மிக குறைந்த கட்டணத்துல ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவம் பார்த்து வந்தார். மருத்துவராக பணியாற்றி கொண்டிருந்த ராமதாஸ் தான் சார்ந்த வன்னியர் சமுதாயத்தின் நிலையை பற்றி சிந்திக்க தொடங்குகிறார். அவர்களின் ஏழ்மை நிலையை அகற்றி கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்த ஒரு சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்று வன்னியர் சமுதாய அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். அதனுடைய விளைவு 28 வன்னியர் அமைப்புகளை ஒன்றிணைத்தது. ஓய்வு பெற்ற தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் EP Rayappa, முன்னாள் MP Kidangal AR சம்பந்தம், பேராசிரியர் தீரன், AK Natarajan உள்ளிட்ட வன்னியர் சமுதாய தலைவர்களுடன் சேர்ந்து வன்னியர் சங்கம் என்ற ஒரு புதிய அமைப்பை 1980ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி தொடங்கினார். அதனுடைய தொடர்ச்சியாக வன்னியர் சமுதாயத்துக்கு கல்வி, வேலைவாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு 1980ஆம் ஆண்டு ஈரோடு கருங்கல்பாளையத்தில் இடஒதுக்கீடு கோரி முதல் மாநாட்டை நடத்துகிறார். 1984ஆம் ஆண்டு சென்னை மெரினாவில் பட்டினி போராட்டம், 1985இல் சென்னையில் லட்சக்கணக்கானோருடன் பேரணி மற்றும் மாநாடு என தொடர்ந்து 1986இல் மட்டும் பல்வேறு காலகட்டங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், பட்டை நாம போராட்டம், எம்ஜிஆருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம், ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம் மற்றும் ரயில் மறியல் போராட்டம் என தொடர்ச்சியான பல போராட்டங்களை நடத்தினார். தமிழகத்தில் வன்னியர் சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய 30,000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு சென்று மக்கள் சந்திப்பை நடத்தினார். கனல் என்ற இதழை தொடங்கி எழுதியும் வந்தார். இதனுடைய விளைவாக அரசியல், பொருளாதாரம், வர்க்கம் என திசைக்கு ஒரு புறமாக பிரிந்து கிடந்த ஒவ்வொரு வன்னியர் சமுதாய மக்களை ஒன்று திரட்டினார். அனைத்து சாதியினருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு, வன்னியர் சாதியினருக்கு மாநிலத்தில் 20%, மத்தியில் 2% தனி ஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கான இடஒதுக்கீட்டை 18 இருந்து 22ஆக உயர்த்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து 17/9/1987 முதல் 23/9/1987 வரை ஒரு வாரம் தொடர் சாலை மறியல் போராட்டத்தை வன்னியர் சங்கம் சார்பில் அறிவித்தார் ராமதாஸ். இந்த போராட்டத்தினுடைய விளைவு தமிழகத்தில் இருந்து வட மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய போக்குவரத்துகள் முற்றிலுமாக துண்டிக்கப்படுது. ஒரு வாரம் நடந்த இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த தமிழக காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதுல 21 பேர் மரணம் அடைந்தனர். ராமதாஸ் உட்பட 18,000த்திற்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இந்த சம்பவத்தின் போது அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வராரு அப்போதைய முதல்வர் எம்ஜிஆர். சிகிச்சை முடிந்து தமிழகம் திரும்பிய எம்ஜிஆர் அவர்கள் ராமதாஸ் மட்டும் இல்லாம அனைத்து சமுதாய தலைவர்களையும் சந்தித்து பேசுறாரு. போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் சொல்லியிருந்தாரு அப்போதைய முதல்வரான எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இதற்கிடையில தான் ஒரு மாதத்திற்குள்ளாகவே காலமாகிறாரு எம்ஜிஆர் அவர்கள். பிறகு 1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பேற்று முதல்வரான கருணாநிதி அவர்கள் வன்னியர் சமுதாயத்துடன் சேர்த்து 108 சமுதாயங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற புதிய பட்டியலில் இணைத்து 20% இடஒதுக்கீட்டை வழங்கினார். தேர்தலை புறக்கணித்து அரசியல் சார்பற்ற இயக்கமாக இருந்த வன்னியர் சங்கம் ஜூலை 16, 1989ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்தது. புதியதாக கட்சி ஆரம்பித்தவுடன் ராமதாஸ், நான் வாழ்நாளில் எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன், நானோ எனது குடும்ப உறுப்பினர்களோ கட்சியில் எந்த பதவிக்கும் வரமாட்டார்கள், சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ என் கால் செருப்பு கூட செல்லாது, இவை என் இறுதி மூச்சு வரையிலும் எனக்கு பின்னாலும் கூட அமலில் இருக்கும் என்று உறுதிமொழிகளை தொண்டர்கள் மத்தியில அறிவித்தார். தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பொங்கு தமிழ் அறக்கட்டளையை ஆரம்பித்தார். அலையோசை செய்தித்தாள், மக்கள் தொலைக்காட்சி போன்ற செய்தி ஊடகங்களை தொடங்கி பிறமொழி கலப்பு இல்லாம தனி தமிழையும் வளர்த்தெடுத்தாரு ராமதாஸ். தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழிலேயே பெயர் வைக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தமிழில்தான் இருக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இதற்காக தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் இணைந்தும் செயல்பட்டாரு ராமதாஸ் அவர்கள். சாதிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தமிழகத்துல 100 இடங்களில் அம்பேத்கர் சிலைகள் நிறுவும் திட்டத்தை ஆரம்பித்தார். தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் தமிழக முதல்வராக வர வேண்டும் எனவும் குரல் எழுப்பியிருந்தார் ராமதாஸ் அவர்கள். 1988ஆம் ஆண்டு கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய குடிதாங்கி என்ற ஒரு கிராமத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களினுடைய சடலத்தை வன்னியர் சமுதாயம் வசிக்கக்கூடிய பகுதி வழியாக எடுத்துச் செல்ல எதிர்ப்பு கிளம்புது. இந்த சூழ்நிலைகள்ல தானே நேரடியாக சென்று வன்னிய மக்களின் எதிர்ப்பையும் மீறி அந்த சடலத்தை சுமந்து சென்று அடக்கம் செய்தார் ராமதாஸ். இதனுடைய காரணமாக ராமதாஸை தமிழ் குடிதாங்கி என்று அழைத்தாரு தொல் திருமாவளவன் அப்போது. 1992ஆம் ஆண்டு சென்னை பெரியார் திடலில் தமிழர் வாழ்வுரிமை மாநாடு நடத்தி அதில் தமிழ் ஈழத்துக்கு ஆதரவான தீர்மானத்தை நிறைவேற்றினார். அந்த மாநாட்டையொட்டி நடந்த பேரணியில விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் உருவப்படத்தை பிடித்து தனி தமிழ் ஈழத்துக்கு ஆதரவான முழக்கங்களும் அரங்கேற பிரிவினைவாத சக்திகளுக்கு தமிழகத்தில் சிறிதும் இடமில்லை என்று கூறி ராமதாஸ் உள்ளிட்டோரை தேச துரோக வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தார் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா. இப்படியாக ஆரம்ப காலத்தில் தமிழ் தேசிய வழியில் பயணித்த ராமதாஸ் காலப்போக்கில் தனது நிலைப்பாட்டை தளர்த்தி மீண்டும் சாதிய அரசியலுக்குள்ளாகவே தன்னை சுருக்கிக் கொண்டார். இதனையடுத்து 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட 33 இடங்களிலும் தோல்வி அடைந்தது பாமக. ஆனால் கட்சி தொடங்கி சில மாதங்களே ஆன சூழலிலும் தனித்து போட்டியிட்டு 15 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று 6% வாக்கு வங்கியை உறுதி செய்தது. 1991ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 31 தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தது பாமக. ராஜீவ்காந்தியின் மரணத்தால் ஏற்பட்ட அனுதாப அலையே திமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் தோல்விக்கு காரணமாக அப்போது சொல்லப்பட்டது. 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வாழப்பாடி ராமமூர்த்தியின் திவாரி காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து 15 இடங்களில் போட்டியிட்ட பாமக அனைத்து இடங்களிலும் தோல்வியைத்தான் தழுவியது. 1998ஆம் ஆண்டு மத்தியில் இருந்த தேவகவுடா ஆட்சி கவிழ்க்கப்பட்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது பாமக. போட்டியிட்ட 5 இடங்களில் 4 இடங்களில் வெற்றி பெற்ற பாமக தலித் எழில்மலையை சுகாதாரத்துறை இணை அமைச்சராக்கியது.
1999ஆம் ஆண்டு மத்தியில் இருந்த பாஜக ஆட்சி ஜெயலலிதாவால் கவிழ்க்கப்பட்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திமுக பாஜக கூட்டணியில் பாமக இடம்பெற்றது. 8 இடங்களில் போட்டியிட்டு 5 இடங்களில் வெற்றி பெற்றது. என்.டி. சண்முகம் சுகாதாரத்துறை இணை அமைச்சராகவும், இ. பொன்னுசாமி பெட்ரோலியத்துறை அமைச்சராகவும், ஏ.கே. மூர்த்தி ரயில்வே துறை இணை அமைச்சராகவும் பாமக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். 1995ஆம் ஆண்டு தனது தந்தை மருத்துவர் ராமதாஸ் ஆரம்பித்த பசுமை தாயகம் எனும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சார்ந்த அமைப்பில் பணியாற்றினார் ராமதாஸ் அவர்களுடைய மகனான anbumani ramadoss. பசுமை தாயகம் அமைப்பின் தலைவராக 7 ஆண்டுகள் பணியாற்றிய அன்புமணியின் நிர்வாக செயல்பாடுகள் பசுமை தாயகத்தில் இருந்து பாமகவினுடைய பக்கம் திரும்புது. இதுதான் அன்புமணி அரசியலுக்கு வர அடித்தளமிட்ட இடம். தந்தை ராமதாஸ் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினர் ஆனாரு anbumani ramadoss. இதன் மூலம் 2006ஆம் ஆண்டு பாமகவின் இளைஞரணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு அன்புமணி. பிறகு 2004ஆம் ஆண்டு திமுக பாமக கூட்டணி ஒப்பந்தப்படி வழங்கப்பட்ட மாநிலங்களவை சீட்டுக்கு தேர்வாகி முதன் முறையாக மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிறாரு anbumani ramadoss. அவருக்கு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. பாமக இளைஞரணி தலைவராக இருந்த anbumani ramadoss அந்த கட்சியின் தலைவராக கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் பதவியேற்றார். இப்படித்தான் அன்புமணி அரசியலுக்குள் நுழைந்தார். இதற்கு தற்பொழுது ராமதாஸ் அவர்களால ஒரு காரணம் சொல்லப்படுது. அதாவது அன்புமணியை அரசியலுக்கு வர வேண்டாம் என்றும் அவருக்கு எம்பி சீட்டு தருவதில் கூட தனக்கு ஆர்வம் இல்லை என்றும் இதை வீட்டில் உள்ளவர்களும் ஜி.கே. மணியும் வற்புறுத்தியதால் தான் தான் அந்த பதவியை அன்புமணிக்கு கொடுத்தேன் என்றும் தற்பொழுது கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2004ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பாமக போட்டியிட்ட 6 இடங்களிலும் வெற்றி பெறுது. பாமக சார்பில் ஆர். வேலு ரயில்வே துறை இணையமைச்சராகவும் ராமதாசினுடைய மகன் அன்புமணி மாநிலங்களவை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். 2009ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக போட்டியிட்ட 6 இடங்களிலுமே தோல்வி அடையுது. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து 8 இடங்களில் போட்டியிட்ட பாமக தர்மபுரி தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. anbumani ramadoss மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்த பாமக போட்டியிட்ட 7 இடங்களிலுமே தோல்வி அடைந்தது. கூட்டணி ஒப்பந்தப்படி அதிமுக சார்பில் ஒரு மாநிலங்களவை சீட் ஒதுக்கப்பட anbumani ramadoss மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிறார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட பாமக பண்ருட்டி தொகுதியில மட்டும் வெற்றி பெறுது.
2016ஆம் ஆண்டு தேர்தலில் பாமகவின் முதல்வர் வேட்பாளராக anbumani ramadoss அறிவிக்கப்பட்டு 234 தொகுதிகளிலும் பாமக தனித்து போட்டியிட்டது. அனைத்து இடங்களிலும் தோல்வியடைந்த பாமக 5.3% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. ராமதாஸை பொறுத்தவரை வன்னியர் உள்ளிட்ட 108 சமுதாயங்களுக்கு 20% இடஒதுக்கீடு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, புகையிலை ஒழிப்பு, பூரண மது ஒழிப்புக்காக சட்ட போராட்டம், தமிழ்நாட்டில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் அனைத்தும் தமிழ் மொழியிலேயே இருக்க வேண்டும் என்று தமிழ் வளர்ச்சி சார்ந்த முன்னெடுப்புகள் போன்ற எண்ணற்ற செயல்பாடுகளை ராமதாஸின் சாதனைகளாக பார்க்கப்படுது. ராமதாஸின் ஆரம்பகால செயல்பாடுகள் அனைவராலும் பாராட்டப்படக்கூடியவையாக இருந்தாலும் காலப்போக்கில் அவரது செயல்பாடுகளில் பெரும் மாற்றம் ஏற்பட தொடங்குது. ஜாதி அரசியல், தர்மபுரி, மரக்காணம், பொன்பரப்பி போன்ற ஜாதி கலவரங்கள், ஒவ்வொரு தேர்தலிலும் கூட்டணி மாறுவது, கட்சி ஆரம்பித்த புதிதில் செய்த சத்தியத்தை மீறி வாரிசு அரசியல் செய்து தனது மகன் அன்புமணியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பாமக இளைஞரணி தலைவராகவும் ஆக்கியது, வன்னியர் கல்வி அறக்கட்டளையை தன்னுடைய பெயருக்கு மாற்றியது போன்ற பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இவர் மீது முன்வைக்கப்படுது. அன்புமணியை பொறுத்தவரை தந்தை ராமதாஸ் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினராகி பின்பு கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக நியமிக்கப்படுறாரு. பாமக இளைஞரணி தலைவராக இருந்த anbumani ramadoss அந்த கட்சியினுடைய தலைவராக 2022ஆம் ஆண்டு மே மாதம் பதவியேற்கிறார். இதனையடுத்து GK மணியினுடைய மகனும் திரைப்படத்துறையில் லைக்கா நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ்குமரனுக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியை அக்டோபர் மாதம் ராமதாஸ் வழங்கினார். அடுத்த 3 மாதத்துல, அதாவது ஜனவரி 2023ஆம் ஆண்டு தனது பதவியை தமிழ்குமரன் ராஜினாமா செய்கிறார். இந்த நிலையில ராமதாசினுடைய மகள் ஸ்ரீகாந்தியினுடைய மகனான முகுந்தனை மாநில ஊடக பிரிவு செயலாளராக நியமித்த ராமதாஸ் பாமக மாநில இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமனை அறிவிக்கிறார். முகுந்தன் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக செயல்படுவார் என்றும் கூறினார். இந்த அறிவிப்புக்கு மேடையிலேயே அன்புமணி தன்னோட எதிர்ப்பை பதிவு செய்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ராமதாஸ் அன்புமணி இடையே கருத்து மோதல் வெடித்தது. இது விஸ்வரூபம் எடுத்த நிலையில தான் ராமதாஸ் நேற்று செய்தியாளர் சந்திப்பின் போது அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். 35 வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியதே தவறு என்றும் தற்போது செயல் தலைவர் பதவியை ஏற்று செயல்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் பொறுப்புக்கு வரமாட்டார்கள் என்று சத்தியம் செய்திருந்தேன். ஆனால் மத்திய அமைச்சர் பொறுப்பை அன்புமணிக்கு தர வேண்டும் என்று என் குடும்பத்தில் இருப்பவர்கள் என்னை வறுத்து எடுத்தார்கள். GK மணியும் வலியுறுத்தினாரு என்று கூறியிருந்தாரு தற்போது ராமதாஸ் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்புமணி சௌமியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சுத்ரா என 3 மகள்கள் இருக்காங்க. இவர்களில் சம்யுக்தாவிற்கும் அன்புமணியினுடைய அக்கா மகனான பிரித்தீவன் என்பவருக்கும் அக்டோபர் 30, 2014 ஆண்டு திருமணம் நடந்தது. மேலும் அன்புமணியினுடைய மனைவியும் கடந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் அதிகரித்துள்ளது. பொதுவெளியில் பகிரங்கமாக தன்னுடைய மகன் மீது அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்துட்டு வராரு ராமதாஸ் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.